Hi friends, welcome back to my channel Cook with Sowmi. இனி நம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்னேக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். moongdal வந்து வீட்டில் எப்படி டேஸ்டியாக வந்து ஹெல்த்தியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசி பருப்பை ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அதை நம்ம நல்லா வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா வந்து நாலஞ்சு முறை கழுவிக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு ஸ்னேக்ஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு மூணு நாலு முறை நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துடணும். நல்லா நம்ம தண்ணி ஊற்றணும்னா நல்லா வந்து கிளியராக வந்து பருப்பு தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், ஒரு முறை வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அந்த தண்ணி வந்து கீழே ஊற்றிடலாம். திரும்பவும் தண்ணி பிடிச்சி திரும்பவும் வந்துட்டு வாஷ் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க தூசி எல்லாமே நமக்கு வந்து போயிடும். நல்லா வந்து க்ளீனாக நம்ம வந்து செய்ய முடியும். இப்போ திரும்பவும் நம்ம தண்ணியை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிடலாம். இதே மாதிரி ஒரு நாலஞ்சு முறை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ அதுவும் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பார்த்தாலே நமக்கு நல்லா கிளியராக இருக்குது பாருங்கள். தண்ணி இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாசி பருப்பு வந்துட்டு நல்லா வந்து ஊறிடுச்சு பாருங்கள். ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு இதில் வந்து ஜ நம்ம சலிக்கிற இதில் வந்து கொட்டிக்கலாம். இந்த மாதிரி கொட்டிடும் போது நமக்கு தண்ணி எல்லாமே தானாக வடிஞ்சு கீழே போயிடும். அதனால் அந்த சல்லடையில் நான் வந்து கொட்டிக்கிறேன். மாவு சல்லடையில் இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும் தண்ணி ட்ரை ஆகிறதுக்கு. இப்போ நம்ம ஒயிட் துணியில் போட்டுக்கலாம். ஃபேன் காற்றுக்கு கீழே நல்லா வந்துட்டு இந்த பருப்பை வந்து காய வச்சுடுங்க. ஃபேன் காற்றுலேயே நல்லா வந்து காயட்டும். நமக்கு அந்த ஈரப்பதம் போகணும். நம்ம கையில் தொட்டோன்னா இப்போ ஒட்டும். அந்த மாதிரி நம்ம கை தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் பதம். இப்போ பாருங்கள், கையில் எப்படி எனக்கு கையில் நல்லா ஒட்டியிருக்கு பாருங்கள். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் தொட்டேன்னா வந்துட்டு ரொம்ப வந்து சூப்பராக வந்துட்டு இதாகிடுச்சு பாருங்கள். நான் தொட்டேன்னா வந்துட்டு கையில் ஒட்டவே இல்லை. ஃபஸ்ட்டு எவ்வளோ ஈரமாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா ட்ரையாக காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து காஞ்சி வரணும். அந்த ஃபேன் காற்று கீழே போட்டாலே போதும், வெயிலெலாம் வைக்கக்கூடாது. இப்போ அது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் வாரி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பருப்பு ரெடியாக இருக்குது. நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒயிட் பேப்பர் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஆயில் எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் ஒயிட் பேப்பரு.
உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடும். என்கிட்ட இல்லை, அதனால நார்மல் ஒயிட் பேப்பர் நான் வந்து சேர்த்துருந்தேன். பாருங்கள், எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. நம்ம வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா வந்து பொரிஞ்சு மேலே எலும்பி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சீக்கிரமே நமக்கு வந்து ரெடி ஆகிடும் இந்த ஸ்நாக்ஸு. நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பருப்பு ஊற வைக்கிற டைம் தான் ஆகும் நமக்கு. ஊற வச்சிட்டோன்னா அதை நல்லா ஃபேன் காற்றுல நம்ம பாட்டுக்கு ஆற போட்டு மே மற்ற வேலையை பார்க்கலாம். அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் டைமில் டீ டைமில் நம்ம இந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறோன்றதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம பேக்கெட்டில் வாங்குறது அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்காது. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது நிறையவும் குழந்தைங்க சாப்பிட முடியும். ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஸ்நாக்ஸ் நமக்கு சூப்பராக. இந்த மாதிரி வடிகட்டியில் எடுக்கும்போது நமக்கு எண்ணெய் எக்ஸஸாக இருக்கிறதுலாம் சீக்கிரமாக வந்து வடிஞ்சிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி எடுக்கிறோம். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கோங்க. ஆயிலெலாம் வந்துட்டு அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நல்லா வந்து ஆயிலெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்துட்டு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வரும் நமக்கு. அதனால தான் இந்த மாதிரி வந்து சேர்க்குறோம். இதே வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம வடிகட்டிலே வந்து சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம். நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நம்ம வந்து செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நமக்கு வடிகட்டியில் வாடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டிலே சேர்த்துட்டு அப்படியே வந்து பொரிக்க போகிறேன். உங்ககிட்ட இது வந்து நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சல்லடை வடிகட்டி அந்த மாதிரி இருந்துன்னா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம எண்ணெயில் போட வேண்டியதே இல்லை. அந்த வடிகட்டியில் அப்படியே வச்சுட்டோன்னா நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடும். அகலமான இதாக வந்து வாங்கிக்கோங்க. இருந்துச்சுன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் வந்து சின்னதுலேயே வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக பண்ணுறீங்க, நிறைய பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி வந்து சல்லடை மாதிரி வாங்கிட்டு நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ நம்ம அந்த மாதிரி வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். moongdal வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குன்றதுனால நம்ம வந்துட்டு வடிகட்டியில் பொரிச்சு எடுக்கிறோம். இதே வந்து கடலைப்பருப்பு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி நம்ம செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சளிக்கரண்டிலே வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்து இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பொரிச்சு வச்சுருக்க ஸ்நாக்ஸோடு சேர்த்துக்கலாம். வடிகட்டியில் எடுக்கும்போது சீக்கிரமே வந்துட்டு நமக்கு எண்ணெய் வந்து வடிஞ்சு வந்துடும். ரொம்ப ஈஸியாகவும் நமக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம எல்லா ஸ்நாக்ஸும் இந்த மாதிரி வந்து பொரிச்சு எடுத்துட்டோம் சூப்பராக. இப்போ இது எல்லாமே வந்துட்டு எண்ணெய் வந்து நல்லா வந்து இதாகி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து அதுவும் வந்து பொரித்து போட்டுக்கலாம். கருவேப்பிலையோடு சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்நாக்ஸில். இப்போ கருவேப்பிலையே சேர்த்தாச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பூண்டும் வந்து நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் பொரித்து போடும்போது பூண்டோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பூண்டு ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா பூண்டை வந்து அதே மாதிரி ஒன்று ரெண்டாக நசுக்கிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சீரகத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. கடைசியாக நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. சால்ட்டு கம்மியாக இருந்தாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அதிகமாக போட்டோன்னா வந்துட்டு நல்லா இருக்காது. கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மலாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இன்னும் கொஞ்சமாக நான் வந்து சால்ட்டு சேர்க்குறேன். மிளகுத்தூள் சீரகத்தூள் போடுறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நம்ம கடையில் வாங்குற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.